உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
வந்து இந்த விருது வந்து கேப்பாக்கம் கோவிலில் வந்து ஐயா வந்து இந்த கோவில் ஆண்டு விழாக்கு வந்து ஸ்வீட்டு ப்ளஸ் வந்து அன்னதானம் எல்லாமே கொடுத்தாங்க. அது கோவில் சார்பாகவும் ப்ளஸ் ஃபவுண்டேஷன் ஃபா ஃபாதர் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மூலியமாகவும் இந்த ஷீல்டு வந்து ஐயாக்கு இந்த நாளில் வந்து என்னுடைய மூலியமாக வழங்கப்பட்டது. நான் பொருளாளராக ராஜேஸ்வரியாக இருக்கேன், ராஜேஸ்வரியில் ஃபவுண்டேஷனில் இருக்கேன். ஸோ அது மூலியமாக ஐயாவுக்கு நான் கௌரவிக்கிறேன். இந்த சின்ன வயசுலேயே சமூக சேவகன்ற பேர் வந்து நிறைய வாட்டி ஒரு மூணாவது ஷீல்டு, இது நாலாவது ஷீல்டு வாங்கியிருக்காரு. ஸோ நம்ம ட்ரஸ்ட் மூலயமா அந்த சார்பில் ஃபவுண்டேஷன் ஃபாதர் ஃபவுண்டேஷன் மூலயமா இவருக்கு இந்த சமூக சேவகன் சொல்லிட்டு
இளம் சமூக சேவகர். இளம் சமூக சேவகர்.
இளம் சமூக சேவகி சேவகி.
ஆ.
அண்ணாவை பற்றி சொல்லணும்னா அண்ணா வந்து இந்த கோவிலில் வந்து சிறு குழந்தையாவும் நிறைய சேவையும் ஐயா கூட சேர்ந்துட்டு, ஆமாம் சிறு குழந்தை தான் அவர், நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து அவருக்கு வந்து ஐயாவுடைய சார்பும் எங்களுடைய சார்பு மூலயமா சேவை செய்யறதுக்காக இந்த ஷீல்டு இவருக்கு ஃபாதர் ஃபவுண்டேஷன் மூலயமா ரா எல் ராஜேஸ்வரி அதில் பொருளாளராக நான் இவருக்கு நான் இந்த இடத்துல இங்கே நான் இது அவருக்கு வழங்குறேன். என்பவர் வந்து நியூஸ் சேனலில் பத்திரிகையாளராக இருக்காங்க, ரிப்போர்ட்டராக இருக்காங்க. பொருளாளர் ராஜேஸ்வரி எல் ராஜேஸ்வரி அவங்களுக்கு வந்து நிறைய அவங்களும் சேவையில் இணைஞ்சிட்டு செஞ்சிட்டு இருக்காங்க, நிறைய விஷயம் சொல்லிட்டும் இருக்காங்க, சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த நாளில் வந்து என் மனமார்ந்த ஐயா கோவில் சார்பாக ஃபவுண்டேஷன் சார்பாகவும் ரெண்டு இணைந்த சார்பாகவும் இந்த ஷீல்டு அவங்களுக்கு நான் வழங்குறேன்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.